ஆனால் அவர் எந்த பொறுப்புமே இல்லாமல் இருக்கார், நான் என்ன பண்ணனே தெரியல, எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், அவர் வந்து போதைக்கு அடிமையை லாக் ஆகிட்டார் அப்படின்னு நினச்சி வருத்தப்படுற நம்மளுடைய மேச ராசி பெண்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக இனிமே அவர் அவர் பொறுப்பை எடுத்து பார்ப்பார். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர் மீதும் கவனம் செலுத்தி அக்கறையாக தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கிடுவாருங்கிறத பார்க்குறோம். ஓகே சார், குடும்ப தலைவிகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கும்போது, குடும்ப தலைவிகளுக்கு உண்மையாகவே மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற மேசராசி அன்பர்களில் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய செயல்பாடுகளில் உங்கள் குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி நீங்கள் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பெரியவர்கள் மீது அதிக அக்கறை செலுத்துவீங்க. உங்களுடைய கணவர் மீது இனிமேல் கொஞ்சம் அதிகமாக பாசம் காட்டுவீங்க. உங்கள் கணவருடைய செயல்பாடுகளை இனிமேல் புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. அப்படிங்கிற செயல்பாடெலாம் கிரக ரீதியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர் செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா